வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நாம வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சித்தா ஹெர்ப் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ஆடாதோடை. இந்த ஆடாதோடை அப்படிங்கிறது வந்து சளி தொந்தரவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. ஆடாதோடை மணப்பாகு அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் ஒரு சிறந்த மருந்தாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த ஆடாதோடையை பயன்படுத்தி ஒரு சிம்பிளான ஒரு குடிநீர் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு ஆடாதோடை இலைகளை வந்து ஒரு 4 எடுத்துக்கொள்ளுங்க. இதை நல்லா வந்து கட் பண்ணியோ இல்லை கையில் வந்து கசக்கியோ வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வடிகட்டி இளஞ்சூடாக இருக்கும்போது இதில் கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் மெதுவாக வந்து அந்த தொண்டையில் படுற மாதிரி குடிச்சிட்டு வரலாம். இது எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா காஃபு, கோல்டு இது எல்லாமே வந்து சரியாகும். ப்ராங்கைட்டிஸ்க்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து மூச்சு விட சிரமப்பட்டுட்டே இருப்பீங்க. அவங்களுக்கும் வந்து அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சளியை வந்து வெளியேற்றுறதுக்கும் இந்த ஆடாதோடை வந்து பயன்படும். பொதுவாக இது கூட கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கிட்டா இன்னும் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.